ஏமாத்துவாங்க, நாங்க ஏமாற மாட்டோம்னு சொன்னாங்க. அப்ப நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், மகளிர் தினம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் தான் வருது. ஆனா இந்த வருஷம் தேர்தல் மட்டும் மோடி 100 ரூபா குறைக்கிறேங்கிறாரு. தேர்தல் வந்துச்சுன்னா அவர் மகளிர் தினம் மட்டும் இல்ல, கிழவிகள் தினத்தையும் சேர்த்து கொண்டாடுவாரு. எல்லா கிழவிகளுக்கும் நான் வெத்தலையும் பாக்கையும் இலவசமா தரேன்னு கூட சொல்லுவாரு அவரு. ஆக அதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். நாங்க 1000 ரூபாய் தரோம்னு சொன்னோம், 1000 ரூபாய் கொடுத்தோம். 15 லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு. அந்த மோடி தந்தாரா? அவருக்கு அன்றைக்கு ஒத்து போன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற என்ன சொன்னாங்க? மோடி கொடுத்துருவாரு, பொறுமையா இருங்க, மோடி கொடுத்துருவாரு. நாங்க இன்னைக்கு வரைக்கும் 15 ரூபாய் கொடுத்தாரா அப்படிங்கறதை எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக இது இருக்க வேண்டும். ஆக நீங்கள் முடிவு செய்ய வேண்டியது, சிலிண்டரா 500 ரூபாய்க்கு வாங்க போறோமா இல்ல பழைய மாதிரி 1000 ரூபாய்க்கு வாங்க போறோமா அப்படிங்கறதை நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு தேர்தல். ஆக வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா 5வது பேரா எந்த பேர் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் Durai Vaikoடைய பெயர் இருக்கும். பக்கத்திலே தீப்பெட்டி சின்னம் இருக்கும், பக்கத்திலே ஒரு பொத்தான் இருக்கும். அந்த பொத்தானை அழுத்திக்கிட்டு வர வேண்டிய வேலைதான் நம்முடைய கடமையாக, நம்முடைய வேலையாக நீங்கள் அதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்தியாவில் இருக்கின்ற சுங்க சாவடிகள் அகற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதை நீங்க மறந்துடக்கூடாது. மீண்டும் பாரதிய ஜனதா வந்துச்சுன்னா சுங்க சாவடி எடுக்க மாட்டாங்க, வாக்குச்சாவடி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆக இதுதான் நம்ம கடைசி தேர்தலா போயிடுவாங்க. ஆக அதுக்கு நாம் வழிவிடாமல் நம்மை தேடி வரவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேளுங்க. நம்மளுடைய முதலமைச்சர் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டாருப்பா, முழுசுமா கொடுத்துருவாரு. யார் யாருக்கெல்லாம் வரல நாங்க அப்ளை பண்ணா அவர் கொடுக்கதான் போறாரு. நீ 15 லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னி, அது என்னப்பா ஆச்சுன்னு அவங்க கிட்டையும் அவங்க கிட்ட கள்ளத்தனமா நீங்க கூட்டணி வச்சிருக்காங்களே அதிமுக சார்ந்தவர்கள் கேட்க வேண்டிய அந்த கடமை உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தீப்பெட்டி, தீப்பெட்டி, தீப்பெட்டி.